சிம்பிளாக ஹெல்த்தியாக மக்காச்சோள மாவில் மணி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, கேப்சிகம் இல்லை கேரட் போட்டு கொஞ்சம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, அவ்வளோதான். இதுக்கப்புறமா ஃபைனலாக எள், அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி, ஒரு 1/4 கப் தேங்காய் இதையும் போட்டு வதக்கினதுக்கப்புறமா 1.5 கப் மக்காச்சோள மாவு போடுவோம். அதை போட்டுட்டு 2 நிமிஷம் மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணி கிட்டத்தட்ட 1.25 கப்லேருந்து 1.5 கப் ஊற்றலாம். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தட்டி அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறமா நல்ல ஒரு சாஃப்டான மாவு மாதிரி கொண்டு வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பால்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இதை அப்படியே எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம சட்னியோடய எடுத்துக்கலாம்.